அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Pavitra. Pavitra சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பவித்ரா குட்டியை பிடிக்குமா இல்லை வேணுவை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட பவித்ரா குட்டியே கோயில் உழவார பணிக்காக போகிறதா வேண்டியிருந்தாங்க. அதை தடுக்கிற விதமாக சரிதாவும் ஜோதியும் கட்டி போட்டு வச்சுருந்தாங்க. இதை வந்து நம்மளோட வேணு தான் வந்து காப்பாற்றுவார் நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் வந்து நம்மளோட ரோஜா வந்து காப்பாற்றி விட்டாங்க. உடனே நம்மளோட பவிதி குட்டியும் கோயிலுக்கு போயிட்டு கோயில் பூசாரிக்கிட்ட நான் கோயில் உழவார பணி செய்யணும் சாமி, என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டியான ப்ரொசீஜர்லாம் கேட்டுக்கிட்டு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு பக்கம் இப்படி இருந்தாலையும் நம்மளோட வேணு வந்து கம்பெனி விஷயமா வெளிநாட்டு ஃபாரின் கான்ட்ராக்ட் ஒன்று பேசி வாங்கினுங்கிறாரு. இதுக்கு வந்து அட்வான்ஸாக வந்து ஒரு 10 லட்ச ரூபா வந்து அவங்க கட்டிட்டு போயிருக்கிறாங்க. இதை பார்த்தா நம்ம கிருஷ்ணா அவருக்கு இருக்கிற பிரச்சனைக்காக 5 லட்ச ரூபா நம்ம வேணுக்கிட்ட கேட்டுக்கிறாரு. ஆனால் வந்து நம்மளோட வேணு வந்து நான் அத்தை அப்படி இருக்கும்போது நான் இப்போதைக்கு எடுத்து கொடுத்தா அது தப்பாயிடும், அதனால் இப்போல்லாம் நான் எதுவும் என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ தான் கண்ணு முன்னாடி வெளிநாட்டுக்காரங்க கொடுத்துட்டு போகிறாங்க 10 லட்ச ரூபா, அதை கொடுன்னு சொல்லிட்டு சண்டை பண்ணி எடுத்துட்டு இருக்கிறாரு. அடுத்து ரொம்ப சுவாரஸ்யமாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் சீரியலை கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. மறக்காமல் இந்த எபிசோடை மறக்காமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரேன் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.